என்னையா?
ஊரு விட்டு ஊர் வரணும்னாலும் சரி, கல்யாண வீட்டுக்கு போகணும்னாலும் சரி, பெண் அழைக்கணும்னாலும் சரி, அந்த வில்லு வண்டி தான் அந்த காலத்துல பாத்துக்கோங்க.
ஆ சரி. ஆ மாட்டு வண்டி உள் வண்டி.
மாட்டு வண்டி, வில்லு வண்டி.
ஆமா
அப்ப இந்த அங்கமாலும் தோழி பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி அவ வில்லு வண்டி பூட்டி எல்லோ திருவேட்ட நல்லூர் விட்டு புன்னையாபுரம் தனை கடந்து கடையநல்லூர் பாதை கூடி நாலு முக்கு சாலை வழி அவ இளஞ்சி பாதை கூடி காசி மேஜர் வழியாக அம்மா குற்றாலம் வருவாள்.
ஆமோ.
அங்க குற்றாலம் வந்த போது அங்கம்மாள் பெண்கொடியும் தோழி பெண்கள் ஒன்று கூடி குற்றாலம் தீர்த்தமாடி குதூகலமா வாராரு. தோழி பெண்களோடு சேர்ந்தா பெண்களுக்கு ஒரு கொண்டாட்டம் பார்த்துக்கோங்க.
ஆமா ஆமா.
ஒத்தையில போவதை காட்டில அக்கம் பக்கத்து பெண்களோட சேர்ந்து போனா
நல்ல பச்சி போட்டிருக்கான். மிளகா பச்சி பச்சி போட்டிருக்கான். வாங்கி சாப்பிடலாம். டீ குடிச்சா குளிச்சுட்டு வந்து மேலுக்கு நல்ல பரும் பரும் போண்டாம போட்டிருக்காங்க சூட.
அப்படி அங்கம்மாள் பெண்கொடியானவளும் தோழி பெண்கள் எல்லாம் மாட்டு வண்டி பூட்டி திருவேட்டநல்லூர் தனை கடந்து புன்னையாபுரம் பாதை கூடி கடையநல்லூர் மார்க்கமாக நாலுமுக்கு சாலை வழி இளஞ்சி பாதை கூடி வண்டி குற்றாலம் வருது.
ஆமா. ஆ சரி
குற்றாலம் வந்த உடனே வண்டியை விட்டு கீழே இறங்குனாங்க.
சரி.
கொண்டு வந்த கூட்டாஞ்சோரெல்லாம் எடுத்தா.
ஆ
எடுத்த உடனே தோழி பெண்களை அழைத்து கொண்டு குற்றாலத்துல அருவிக்கரை நீராடி தோழி பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி குற்றால தீர்த்தமாடி அங்க குற்றால தீர்த்தமாடி குற்றால நாதரையும் குற்றாலம் தீர்த்தமாடி வந்த உடனே முதல்ல யார போய் வணங்கணும்?
படித்ததில்ல. ஆமோம். ஓ குத்தாங்கி தான்.
பிள்ளையார போய் வணங்கணும்யா.
ஓ பிள்ளையார, அரசடி பிள்ளையார. ஆ
ஆமா, குற்றாலத்தை அறிவிக்கிற பக்கத்துல பிள்ளையார் இருப்பாரு பாருங்க, கிளக்காம.
ஆதிமூலம் அங்கதான் இருக்கான். ஆமா.
அந்த பிள்ளையாருக்கு மஞ்சள் வாங்கி பாலும் பழம்லாம் வாங்கி மஞ்சளை கொண்டு பிள்ளையாருக்கு சாத்தி பின்னாடி இருக்க அந்த நாக நாகத்துக்கெல்லாம் மஞ்சள் போடுவாங்க.
ஆ சரி. சாத்தி. ஆ சரி.
மஞ்சள் போட்டு குங்குமம் போட்டு பால் பழங்கள்லாம் வச்சு கணவன் பேர்ல அர்ச்சனை எல்லாம் பண்ணி பூ வாங்கி தலையில சூடிக்கொண்டு முதல்ல பிள்ளையாரத்தான் வணங்கி வருவாங்க.
ஆ ஆ கொண்டு. சரி.
அதே போன்று இந்த அங்கம்மாள் பெண்கொடியானவளும் தோழி பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி
ஆமையோ.
அங்க பிள்ளையாரை தான் வணங்கி குற்றால நாதரையும் குழல்வாய் மொழி அம்மாளையும் கண்டும் மெல்ல சேர்வ செய்து அங்க ஒற்றுமையாய் ஒன்று கூடி ஒற்றுமையாய் ஒன்று கூடி அது சமயம் அது செய்யும்.
பெண்களோடு சேர்ந்த அங்கம்மாளானவளும் குளித்து நீராடினா, பிள்ளையாரை வணங்குனா, நல்ல கணவன் கிடைக்கணும், என் கணவனுக்கு தீர்க்காயுசு கொடுக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு குற்றால நாதரையும் குழல்வாய்மொழி அம்மாளையும் வணங்கி கொண்டு அங்குள்ள பரிவார தெய்வங்கள் தெய்வங்களை எல்லாம் வணங்கி ஆலயத்தை விட்டு வெளியில வந்தாங்க.
ஆமா. சரி. ஆமா. நல்ல கணம். ஆமா. அணை கொண்டு வணங்கி சரி.
நல்ல ஒரு மரத்துக்கடியில எங்க ஐயா முனியாண்டி ஈஸ்வரர் கொலுவிருந்து வந்தார் பாருங்க, குற்றால அருவி பக்கத்துல.
அவன் இல்ப மரம் அங்கதான். ஆமா.
அந்த ஐயா கொலுவிருந்து வரக்கூடிய இடத்துல வந்து இந்த பெண்கள் எல்லாம் கூடி வந்து அமர்ந்தார்கள்.
சரிதான்.
கூடி வந்து அமர்ந்திருக்கும் போது கொண்டு வந்த கூட்டாஞ்சோரை எடுத்து, இந்த உனக்கு கொஞ்சம், இந்த உனக்கு கொஞ்சம் அப்படின்னு கொண்டு வந்த சாதத்தை பங்கிட்டு அனைவரும் இருந்து அருந்தினார்கள்.
எடுத்து ஆ என்ன ஆமா.
கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்தாங்க.
ஆ ஆ ஆமா.
நல்ல மரத்தை நிழல் வேற. அப்படியே பெண்களோடு சேர்ந்து கொஞ்ச நேரம் இருந்து கொண்டு அன்னம் ஆகாரம் எல்லாம் ஒன்றுவிட்டு நேரமும் ஆகுது, சீக்கிரம் வீட்டுக்கு போக வேண்டும் என்று தோழி பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி அங்கம்மாள் பெண்கொடியானவள் வில்லுவண்டியில ஏறும்போது பார்த்தார் ஐயா முனியாண்டி ஈஸ்வரர்.
ஆமா. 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 என்று ஆமா.
அப்பந்தான் ஐயா நினைக்காரு, வருவாருண்டா போவாருண்டா என்று எதிர்பார்த்துட்டு இருந்தார் பாருங்க.
ஆ ஆமா.
அந்த நேரத்தில் இந்த அங்கம்மாள் பெண்கொடியானவள் வந்து கடவுளை வணங்கும் போது ஐயா பார்த்தாரு, இப்பேற்பட்ட பக்தி கொண்ட ஒரு பெண் இருக்கத்தானே செய்தா.
யார்ட்டு பார்த்தாரு? இருக்கத்தானே இதா
அப்ப இவ பின்னாடி நம்ம போனோம்னா நம்மளையும் இவ நல்ல முறையில வணங்கி வருவாங்கல்ல அப்படின்னு இவ பின்னால நாம போக வேண்டும் என்று ஐயா முனியாண்டி ஈஸ்வரர் அங்கம்மாள் பெண்கொடிக்கு பின்னாலே போக வேண்டும் என்று.
தொடர்ந்து தொடர்ந்து போனோம். ஆமா. ஆமா. வண்டிக்கு பின்னால, வண்டிக்கு பின்னால. ஆமையோ.
அங்கே அங்கம்மாள் பெண்கொடியானவளுக்கு ஐயா வாரது எப்படி தெரியும்?
எப்படி?
தெரியாது பாருங்க.
ஆமா.
அவளோ வயசுக்கு வந்த பூத்து நிறைந்த கன்னி பெண்ணு, தலை நிறைய பூ வச்சா பூ வாடையோட ஐயா பின்னாடி வாராரு.
ஆமா. ஆமா. ஆமா.
அவர்கள் குற்றாலத்திலே இருந்து கொண்டு வில்லு வண்டி பூட்டி தோழிமார்களை தன்னோடு அழைத்து கொண்டு அந்த அங்கம்மாள் பெண்கொடியானவள் எங்கு வருகின்றாள் தெரியுமா?
ஆமோ. அவனே எங்கய்யா?
அவ குற்றாலம் தனை கடந்து, குற்றாலம் தனை கடந்து அங்கம்மாள் பெண்கொடியும் மாட்டு வண்டி முன்னடக்க முனியாண்டி பின்னடக்க தோளில் நல்ல பெண்களோடு அங்கம்மாள் வாரபோது குற்றாலம் தனை கடந்து தென்காசி பாதை கூடி தென்காசி தன்னதியில ராஜகோபுரத்தில் காசி விஸ்வநாதரையும் உலகம் மாலைதான் வணங்கி அங்கிருந்து பயணமாகி நாலு முக்கு சாலை வழி கடையநல்லூர் பாதை கூடி புன்னையாபுரம் தனை கடந்து புன்னையாபுரம் தனை கடந்து திருவேட்டநல்லூர் வாராரு.
அங்கே திருவேட்ட நல்லூரில திருவேட்ட நல்லூரில மாட்டு வண்டி முன்னடக்க முனியாண்டி பின்னடக்க திருவேட்ட நல்லூருக்கு மாட்டு வண்டி வந்துச்சு.
வில்வண்டி வில்வண்டி.
மாட்டு வண்டி வில்லு வண்டி வந்த உடனே ஐயா அது வரைக்கும் அமைதியா பின்னாலேயே வாராரு.
ஆமா
தோழி பெண்களோடு அங்கம்மாள் பெண்கொடியானவள் மாட்டு வண்டியில ஏறிக்கொண்டு வர மாட்டு வண்டி முன்னடக்க ஐயா முனியாண்டி ஈஸ்வரர் பின்னால நடந்துகிட்டு வராரு.
ஆமா, பெண் கோயங்காட்டி வராரு.
பின்னால நடந்து வரும்போது அங்கம்மாள் மாட்டு வண்டியை விட்டு இறங்குனா, வீட்டுக்கு போனா அண்ணன் ஆகாரம்லாம் பொங்கி சாப்பிட்டா.
ஆ ஆமா ஆ சரி.
அவங்க வீட்டுக்கு அவங்க அவங்க போயிட்டாங்க.
ஆமா,
அங்கம்மாள் வீட்டு வாசல்ல ஐயா முனியாண்டி ஈஸ்வரர் நிக்காரு.
அப்படியே நிக்காரு.
இப்ப நம்ம எந்த அட்டகாசமும் செய்யக்கூடாது, நமக்குன்னு ஒரு நேரம் வரட்டும் அப்படின்னு ஐயா அங்க கொலுவிருந்து வரும்போது அந்த நேரத்துலதான் யார் வாரா?
ஆமா ஆமா. என்னையா யாரு?
இந்த கீழப்பாவூர் ஊர்ல இருந்து ஐயா திருமேனி முதலியாரும் சுப்பம்மாள் வெண்கொடியானவளும் அந்த திருவேட்டன் பாலகனுக்கு அங்கம்மாளை பெண் கேட்க வேண்டும் என்று திருவேட்ட நல்லூருக்கு வாராங்க.
ஆமா. ஓ, பெண்ணுங்க வராங்க.
ஆஹ் அப்ப நாள் பார்த்து தினம் குறித்து நல்ல நாளை எதிர்பார்த்து கார்த்திகை மாதத்துல நல்ல வளர்பிறை வெள்ளி அன்னைக்கு நாள் குறிச்சாங்க.
அதானே பார்த்து பார்த்து. சரி, கார்த்திகை மாசம் நல்ல மாசம்.
ஆமா, கார்த்திகை மாசம் கல்யாணம் பண்ணதுக்கு உகந்த மாசம் தானே.
ஆமா, கல்யாணம் பண்ணா நல்லா சைவ சைவ சைவமா இருப்பாங்க எல்லாரும்.
ஆஹ் அதனால கார்த்திகை மாசத்துல வளர்பிறை வெள்ளியை பார்த்து நாள் பார்த்த தினம் குறித்தார்கள்.
அதானே. ஆமா. ஆ
அந்த அங்கம்மாள் பெண்கொடியானவளை பெண் கேட்க வேண்டும் என்று உற்றார் உறவினர்களெல்லாம் ஒன்று கூடி ஐயா திருமேனி முதலியார் சுப்பம்மாளுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாம் சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒன்று கூடி அவர்களும் மாட்டு வண்டி பூட்டி கொண்டு வில்லு வண்டியில நேரா திருவேட்ட நல்லூருக்கு வந்தாங்க.
என்று ஆமோ எல்லாம் ஆமா. சரி.
அங்க அங்கம்மாள் வீட்டுக்கு வந்து பெற்றோர்களிடத்தில் பெண் கேட்டு நாள் பார்த்த தினம் குறித்த நல்ல நாளை எதிர்பார்க்க, அதே மாதிரி கார்த்திகை மாசத்தில் வளர்பிறை வெள்ளி அன்னைக்கு அவர்களும் நாள் குறித்தார்கள்.
கேட்டு ஆமா. ஆ ஆமாண்ணே.
நல்ல நாளா இருக்கு.
ஆமா.
ஆனா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெண் அழைச்சிட்டு போக கூடாது.
வெள்ளிக்கிழமை கூட இல்ல,
ஏன் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெண்கள் வீட்டை விட்டு பெண் அழைச்சிட்டு போக கூடாது சொல்லுங்க?
இப்போ போகக்கூடாது. ஆமா,
எதுக்கு? சரி
லட்சுமி கிடையாது பேருமில்ல. அதானே.
ஐயா, அரிசி பெட்டி போட்டாக்குல லட்சுமி கடாட்சம் போயிருச்சுன்னு அர்த்தம் கிடையாது.
ஆ அதான் அண்ணன் லட்சுமி.
அதாவது அந்த வீட்டுல பிறந்த அந்த பெண்ணே ஒரு மகாலட்சுமி தானே.
ஆ அந்த லட்சுமி. ஆமா ஆ
ஆஹ் அப்ப வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டை விட்டு பெண் குழந்தைகள் எங்கேயுமே போக கூடாது.
ஆமா.
கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் கணவன் வீட்டுல இருந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிறந்த வீடு வரக்கூடாது.
ஆ சரி.
பிறந்த வீட்டுல இருந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கணவன் வீடு போகக்கூடாது.
ஆமா.
ஆமா.
சடவ சடவா இருந்தாலும் போகக்கூடாது.
ஆஹ்
ஆ
இப்ப சாஸ்திர சம்பிரதாயம்லாம் யாரு பாக்கா?
ஆமா.
அதெல்லாம் சொன்னா அதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு பிள்ளைகளை சொல்லிருதுங்க.
ஆ ஆ ஒரு மிருகம் போடும் ஓலம் வெகு சகுனம் என்று சொல்வார்.
ஆமா
தான் துணை இழந்த பெண்ணை வெகு தூரம் ம்,
ஆறாயிரம் ஒரு தரம், ஆறாயிரம் ரெண்டு தரம்னு ஏழை விடுதியே எதுக்கு?
ஆ ஆ
ஏழை
ஆ ஆ
அப்படியா? அப்போ உங்க குலதையும் சேர்த்து கொடுக்க போறீங்கன்னு நினைக்கேன்.
ஆமா
சரி, அப்ப அங்கம்மாள் பெண்கொடியானவளை கீழப்பார் ஊரில இருந்த ஐயா திருமேனி முதலியாரும் சுப்பம்மாள் பெண்கொடியானவளும் பெண்ணழைக்க வேண்டும் என்று சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த அங்கம்மாள் பெண்கொடியானவளை பெண்ணழைக்க வேண்டும் என்று விடிஞ்சா வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை காலையில கல்யாணம், அதனால் முதல் நாள் வியாழக்கிழமை என்று பெண் அழைத்துட்டு வர வேண்டும் என்று அங்க சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒன்று கூடி அவர்கள் எங்கு வருகின்றார்கள் தெரியுமா?
ஆமா என்று ஆமோ என்று என்று ஆமா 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 ஆமோ எங்கய்யா
அவர்கள் மாட்டு வண்டி தானே பூட்டி
தானே
அங்க தெருமேனி முதலியாரும் அந்த சுப்பம்மாள் பெண்கொடியா அவர் உற்றார் நல்ல உறவினர்கள் அங்க சொந்த பந்தமெல்லாம் ஒன்று கூடி அந்த திருவேட்ட நல்லூரில அந்த அங்கம்மாள் பெண்கொடியை எம்மா பெண்கொடியை அங்க பெண்ணழைக்க வார.
யா வந்து கோடியா
அங்க பெண்ணழைக்க வந்த போது அப்போ பார்த்தாரு ஐயா முனியாண்டு. கீழப்பாவூர் ஊர்ல இருந்து ஐயா திருமேனி முதலியாரும் அவர் மனைவியாகப்பட்ட சுப்பம்மாள் பெண்கொடியானவர் சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒன்று கூடி கீழப்பாவூர் தனை கடந்து திருவேட்ட நல்லூருக்கு பெண் அழைக்க போறாங்க.
ஆமா ஆமா ஆமா
அதுக்கு முன்னக்கூட்டி கீழப்பாவூர் ஊரே ஒரே கல்யாண கோலமா இருக்கு.
ஏப்பா
எட்டோடு எட்டு நாளா பந்தல் அலங்காரத்தை பாத்தியலோ, ஒத்தைக்கு ஒரு மகன் தலைமகன் பாருங்க.
ஏ அப்பா ஆமா ஆமா
அதனால் கல்யாணத்தை ரொம்ப சிறப்பா நடத்த வேண்டும் என்று பந்தல்லாம் எங்க அலங்காரம் ரொம்ப சிறப்பா நடந்திருக்கு.
ரொம்ப நாள் கழிச்சு பிறந்தவன், அதனால
ஆஹ் அதனால் உற்றார் உறவினர்கள் எல்லாம் அங்கமாலை பெண்ணழைக்க போகும்போது பார்த்தார் ஐயா முனியாண்டி ஈஸ்வரர், இதனால் நம்ம பொறுமையா இங்க இருந்தோம், இப்ப இந்த அங்கம்மாள் இங்க இருந்து கீழப்பாவூருக்கு போறாள, அப்ப இவா போயிட்டானா இவா பின்னாடி தான் நம்ம வந்தோம், அப்ப நம்ம யார் வச்சு வணங்குவா?
ஆமா இதான் சமயம். ஆமா ஆமா இவ்வளவுதான் பிடிக்கணும். அதானே அதானே.
அப்ப இவ பின்னாடி நம்ம போகணும், போனாதான் நமக்கு ஒரு நிலையம் வாங்க முடியும், நம்மளை வணங்குவாங்க.
ஆமா ஆமா
அப்படி நின்று என் சாமியாகப்பட்ட முனியாண்டி ஈஸ்வரரும் அந்த கீழப்பாவூர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அங்கம்மாளை பெண்ணழைத்து கொண்டு அங்க மாட்டு வண்டி தன்னாதியில அங்க அங்கம்மாள் பெண்கொடியை அங்க பெண்ணழைத்து வாரபோது அங்கே அங்கம்மாளும் முன்னே வர எங்க முனியாண்டி பின்னே வர அவ திருவேட்ட நல்லூர் தனை கடந்து அங்க புன்னையாபுரம் பாதை கூடி அங்க கடைய நல்லூர் தனை கடந்து அங்கே நாலு முக்கு சாலை விட்டு அவர் தென்காசி பாதை கூடி அங்க பாவூர் சத்திரம் வழியாக ஐயா வழியாக இந்த கீழப்பாவூர் வாராரு.
ஆமையோ கொண்டு பின்னே வழியாக
அங்கே கீழப்பாவூர் வாரபோது ஏய் மாட்டு வண்டி முன்னே வர எங்க முனியாண்டி பின்னே வார.
முன்னே வாரு
அங்க பின்னே வந்த வேளையில அங்கம்மாள் பெண்கொடியானவளை முதல் நாள் இரவு பெண்ணழைத்து வந்தார்கள்.
ஆமையா
மறுநாள் காலையில வெள்ளிக்கிழமை வளர்பிறை வெள்ளி என்று கார்த்திகை மாதத்திலே அங்கம்மாள் பெண்கொடியானவளுக்கும் திருவேட்டன் முதலியாருக்கும் சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த காலத்துல வீட்டுக்கு முன்னால விளக்குக்கு முன்னாலதான் தாலி கட்டுவாங்களாம்.
சரி ஆமா ஆமோ ஒன்று கூடி உண்மைதான் உண்மைதான்.
வீட்டுல வச்சு வீட்டுல வச்சு விளக்குக்கு முன்னால தாலி கட்ட வேண்டும் என்று நேரம் முகூர்த்த நேரம் போகவங்களையும் தாலி கட்டணும் பாருங்க.
ஆமா ஆமா ஆமா
அதனால் சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒன்று கூடி திருவேட்ட முதலியாரை மனம் மணமாப்பிளை போல அலங்காரம் செய்து கொண்டு அந்த அங்கம்மாள் பெண்கொடியாளை மணப்பெண் போல் அலங்காரம் செய்து கொண்டு அங்க சொந்த பந்தங்கள் உற்றார் பெற்றார் பெற்றோர்கள் முன்னிலையில அந்த திருவேட்ட முதலியாருக்கும் அங்கம்மாள் பெண்கொடியானவளுக்கும் அங்கே அரணே நல்ல அரணே என்று அரண் மாங்கிலியம் சூட்டுவாரா.
ஆமோ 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 ஆமாம் ஆமையா
அங்க சிவனே நல்ல சிவனே என்று சிவனே சிவனே என்று அங்க சிவன் மாங்கிலியம் சூட்டுவாரா.
கூட்டு சிவன என்று
அங்க மாப்பிள்ளையும் பெண்ணுமாக ஐயா பெண்ணுமாக அங்க மாலை அது மாத்துவாரா.
வேணுமாக
அங்கே மாலை அது மாற்றும் போது அங்க கூடியிருக்கும் பெண்கள் எல்லாம்
பெண்கள்
ஹலோ,
ஐயா பெண்கள்
எல்லாம்
மேலசை கலைஞர்கள்
எல்லாம்
பெண்கள் எல்லாம்
உடனடியாக கோயிலுக்கு வரும்படி விழா கமிட்டியாளர் அழைக்கின்றார்கள். மேலசை கலைஞர்கள்.
மேலகார அண்ணா எங்க இருந்தாலும் உடனடியாக கோயில் கமிட்டியால் அழைக்கப்பட
மாற்றும் போது அங்க கூடியிருக்கும் பெண்கள் எல்லாம் ஐயா பெண்கள் எல்லாம் அங்க குலவை அது போடுவா. குலவை போடுங்க.
ஏ பெண்கள்
அங்கே மாதவர்கள் ஒன்று கூடி, ஏய் ஒன்று கூடி அங்க மணிக்குலவை போடுவார்.
ஏ மணிக்கோல போடுவாங்க ஒன்று கூடிய
அப்படி மணப்பெண் போல மாலையை மாற்றும் போது மாதவர்கள் ஒன்று கூடி மணிக்குலவை போட அது வரைக்கும் ஐயா அட்டகாசம் எதுவுமே பண்ணல.
ஆமோ பாட. ஆமா
அப்ப மாலை நேரத்துல மையிருண்ட வேளையில கல்யாணம் முடிந்த உடனே மாலை நேரத்தில் நலுங்கு விளையாடுவாங்க பாருங்க.
ஆமா ஆமா
அப்ப நலுங்கு விளையாட்டு விளையாடும் போது அது வரைக்கும் அம்மா அங்கம்மா அமைதியா தான் இருந்தா.
சரி. ஆமா
நலுங்கு விளையாட்டு விளையாடும் போது பார்த்தால் ஐயா முனியாண்டி ஈஸ்வரர், இனிமேல் நாமல் அமைதியாக இருக்கக்கூடாது, நாமல் யார் என்று இந்த மக்களுக்கு தெரிய வேண்டும் என்று அந்த அங்கம்மாள் மீது ஐயா முனியாண்டி ஈஸ்வரரானவர் எங்க ஐயாவான முனியாண்டி அந்த அங்கமாளின் மேலையெல்லாம் அவர் உட பூந்து ஆடுவாரா.
ஈஸ்வரர் அம்மா வந்தா புதுமை தெரிய வேணும், அறிய வேணும். ஆமோ முனியாண்டி
அவர் உட பூந்த வேளையில அந்த அங்கம்மாள் பெண்கொடியோ அவ ஆடுவாளே பாடுதால, அம்மா பாடுதால, அவ ஆதாளி போடு
பாடுவாளோ பாடுவாளோ
அம்மா ஆதாளி போடும் போது அங்க உற்றார் நல்ல உறவினர்கள் அங்கம்மாள் மேல ஐயா முனியாண்டி ஈஸ்வரர் பயிர் எடுத்து ஆடுதாரு, ஆடுதாரு பாடுதாரு, ஐயா ஆதாளி போடுதாரு, ஓடுதாரு சாடுதாரு, ஐயா ஊழச்சத்தம் போடும் போது பார்த்தார்கள் சொந்த பந்தங்கள்.
உறவினர்கள். ஆமா ஆமா மேலகார அண்ணாவு எங்க இருந்தாலும் உடனடியாக கோயில் கமிட்டி.
சொந்த பந்தங்கள் எல்லாம் பார்க்கும் போது பெண்ணாக இருந்தவள் திடீர்னு பேய் மாதிரி எந்திரிச்சு ஆடுதாள.
ஆமா ஆடுதாள
அப்ப காத்தா கருப்பா பேயா பிசாசா?
பார்க்கணுமே.
நம்மளோ பெண்ணழைத்துட்டு வரும்போது பூவாடையோட வந்தோம், பின்னாடி எதுவும் காத்து கருப்பு வந்திருக்குமோ, இது பேயா பிசாசா என்று கோடாங்கி அடித்து பார்க்க வேண்டும் என்று இந்த கீழப்பாவூர் ஊருக்குள்ள மாடசாமி கோடாங்கி வரவழைத்தார்கள்.
ஆமா கார்ப்பு காத்து ஆவோ ஆமா மாடசாமி கூட.
மாடசாமி கோடாங்கி வரவழைத்து கோடாங்கி அடித்து பார்க்கும் போது அவர் கோடாங்கியோ அடிக்கும் போது ஏய் கோபம் கொண்ட முனியாண்டி அவர் ஆடுதார ஐயா பாடுதார, அவர் ஆதாளி போடுவார், அவர் ஓடுவார் ஐயா சாடுவாரா.
ஆமா
ஏ முனியாண்டி அவர் ஊழ சத்தம் போடுவார்.
யா ஜாடு வாரேன்.
நான் காத்தும் இல்ல கருப்பும் இல்ல, நான் பேயும் இல்ல பிசாசு இல்ல, நான் மூங்கிலில பிறந்த பிள்ளை, முனி மூங்கிலில பிறந்த பிள்ளை, நான் சடையோடு முடியோடு பிறந்த பிள்ளை.
கருப்பும் ஏ ஜாஜும்
எனக்கு காவி வேட்டி யோக வேட்டி, எனக்கு கச்சபுர கமண்டலம் உண்டு. நான் காத்தும் கிடையாது, கருப்பும் கிடையாது, பேயும் கிடையாது, பிசாசும் கிடையாது.
கிடையாது.
முனி மூங்கிலிலே முனி மூங்கிலானது இரண்டாகவே வெடித்து அந்த மூங்கில் இருந்து வந்து பிறந்த முனியாண்டி நான் தான்.
ஆமா முனியாண்டி. ஆமா
எனக்கு காவி வேட்டி யோக வேட்டி கச்சப்புற கமண்டலத்தோடு பொன்னால பூனோடு பொன்வதித்த தாழ்வத்தோடு குற்றாலத்திலே நான் கொலுவிருந்து வரும்போது அங்கம்மாள் அங்கு வந்தாள்.
ஆமா ஆமா முன்ன
அவளோடு பின்தொடர்ந்து அவள் பின்னால் நான் இங்கு வந்தேன்.
வண்டிக்கு பின்னால.
இங்கு வந்ததனால இந்த கீழப்பாவூர் செங்குந்தர் முதலியார் சமுதாய மக்களை நான் வாழடி வாழையாக வளர வைக்கணும்னா எனக்கு நீங்கள் நிலையம் போட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்ல, ஐயா அப்படியே ஆட்டும் என்று இந்த கீழப்பாவூர் ஊருக்குள்ள அங்க செங்குந்தர் முதலியாரோ அவர் ஒற்றுமையா ஒன்று கூடி அங்க நாள் பார்த்து தினம் குறித்து நல்ல நாளை எதிர்பார்த்து எங்க முனியாண்டி ஈஸ்வரருக்கு அங்க தை மாசம் தன்னாதியில பொங்கலை முன்னிட்டு அங்க கொடை கொடுத்து வாராரே.
ஆ ஆமா ஆமோ
ஏ ஐயாவான முனியாண்டி அங்க செங்குந்தர் முதலியாரோ அங்க கொடை கொடுத்து வாரபோது கொடை கொடுக்கும் மக்களையும் ஏ ஐயாவான முனியாண்டி அவர் வாழையடி வாழையாக வளர வைக்கும் தெய்வமாக ஐயா கொலுவிருந்து வாராரே. ஏ ஐயாவான முனியாண்டி உனக்கு காவி வேட்டி யோக வேட்டி, ஏ கச்சபுர கமண்டலமா, ஏ பொன்னால பூணோலா, ஏ பொன்பதித்த தாழ்வடமா, ஏ வாரார முனியாண்டி ஏ காவி வேட்டி யோக வேட்டி கச்சபுர கமண்டலமா, உனக்கு பொன்னால பூணோலா பொன்பதித்த தாழ்வடமா, வெள்ளியால பூணோலா விலைமதிய தாழ்வடமா, ஏ வாரார முனியாண்டி முனி மூங்கிலே பிறந்தவில்லை. ஏ ஐயாவான முனியாண்டி அவர் ஆடுதார வாடுதாரே, ஐயா ஆதாளி போடுதாரே, ஓடுவாரா ஜாடுவாரா, ஏ ஐயாவான முனியாண்டி ஏ ஊழ சத்தம் போடுதாரே, ஏ ஆடி வரும் வேளையில நீங்க போடுங்கம்மா ஒரு குலவ எங்க முனியாண்டி ஈஸ்வரருக்கு, ஏ இன்னும் நல்ல ஒரு குலவ ஏ முனியாண்டி ஈஸ்வரருக்கு இன்னும் நல்ல ஒரு குலவ இருவாயும் பூச்சரிய முக்கா முக்கா மூன்று பேரும் முதற் குலவை போடுங்கம்மா.
பூச்சலியா மூணு
ஏ ஐயாவான முனியாண்டி ஐயா வேலை நல்ல வேலை ஐயா, உனக்கு விளையாடு சமயம் ஐயா. ஏ முனியாண்டி ஈஸ்வரரே, உனக்கு காவி வேட்டி யோக வேட்டி ஐயா கச்சபூர கமண்டலமா பொன்னால பூணூலா பொன்வதித்த தாழ்வடமா வெள்ளியால பூணூலா. ஏ முனியாண்டி ஈஸ்வரருக்கு வெள்ளியால பூணூலா ஏ விலைமதிய தாழ்வடமா தங்கத்தால பூணூலா உனக்கு தனிவை ஈர தாழ்வடமா. இந்த கீழப்பாவூர் ஊருக்குள்ள அங்க செங்குந்தர் முதலியாரே ஐயா சமுதாயத்தில் கொலுவிருந்தார். அவர் கொலுவிருந்து வாரபோது இந்த கீழப்பாவூர் ஊருக்குள்ள எங்க முனியாண்டி பேர சொன்னா.